இந்த குழந்தைகளை பார்த்தோன்னே எங்களுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. இந்த இந்த பச்சை பிள்ளைங்க யாருக்காக நாங்க பேசிட்டு இருக்கோமோ, அடுத்த தலைமுறை, வருங்கால தலைமுறை, அவங்களுக்காக தான் நாங்க கத்தி கத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்களாம் வரிசையா வந்து நிக்குது, கிண்ணத்தை தூக்கிட்டு வந்து நிக்குது. அப்ப எவ்வளவு பெரிய அவல நிலையில இழி நிலையில எங்க பிள்ளைகளை வச்சிருக்கீங்க. நேத்து தான் நான் நினைச்சேன், நேத்து தான் நினைச்சேன், இந்த சிவமை சீமையில நாங்க சபதம் எடுக்கிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். எங்க வீட்டு பிள்ளைய நீ தட்டை தூக்கிட்டு நிக்க வச்சலடா, நிக்க வச்சீங்களா? உங்களை இந்த மண்ணை விட்டு நம்ம விரட்டல. நீ எழுதி வச்சுக்க, நீ நீ எழுதி வச்சுக்க, நீ ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஏன் விட்டு பிள்ளைங்களை ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து நிக்க வச்சீங்களா? இந்த திமுக காரணம் அதிமுக காரணம் உங்களை விரட்டுறா. இது சபதம், இது உறுதி. எப்படி இலங்கையில இலங்கையில எப்படி இந்த ராஜபக்ஷ குடும்பம் இந்த மக்களால ஓட ஓட விரட்டடிக்கப்பட்டுச்சோ, ஓட ஓட துரத்துனாங்களோ, அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் இன்னைக்கு அதிகார பலத்தோட பண பலத்தோட இருக்கணும். எல்லா தலைகீழா மாறும் ராஜா, எல்லா தலைகீழா மாறும். எப்படி என் புள்ள தட்டை தூக்கிட்டு நின்னுச்சோ அதே மாதிரி உன் குடும்பம் தட்டை தூக்கிட்டு நிக்கும்டா. சொல்றோம் பாத்துக்க, நடக்குதா இல்லையா மட்டும் பாத்துங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடுங்க, நல்ல மருத்துவத்தை கொடுங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளை அப்படி அஞ்சுக்கு பத்துக்கு தட்டை தூக்கிட்டு நிக்க விடுறீங்க. பஸ் விடல, பஸ் ஸ்டாப்பு கட்டி தரல. அப்ப எட்டு வருஷமா எட்டு தவணையா என்னத்தை நீங்க கிழிச்சீங்க? நாற்பது வருஷமா என்னத்தை காங்கிரஸ் கிழிச்சிச்சுன்னு இப்ப எல்லாரும் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட போறீங்க. இப்ப அந்த அவங்க கேக்குறாங்க, ஏமா சைக்கிள்ல பிள்ளைய அனுப்பிடுவோம், வந்துரும் அதுவளும், ஆனா திரும்பி வர்றப்ப பாதுகாப்பா வருமான்னு தெரியல அப்படின்னு. ஏன்னா குடி குடி போத டாஸ்மாக் குடி போதையில இருந்துட்டு எப்படி அந்த எவனாவது ஒருத்தன் வம்புழுத்தா என்ன பண்றது அப்படின்னு. நாங்க எப்படி நம்பி நாட்டுல என்னென்னமோ நடக்குது, போது வருது, மதுரையில நடக்குது, பாண்டிச்சேரியில இந்த மாதிரி நடக்குது, நாங்க எப்படிமா நம்பி அனுப்புறதுன்னு கேக்குறாங்க. அன்னைக்கு மருதீர்வர்கள் எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் சண்டைக்கு வாடாங்கதான் கூப்பிட்டாரே தவிர யாரு மண்ணுல யாரோட உடம்புல அகமுடைய ரத்தம் ஓடுதோ அவங்க வாங்கன்னு கூப்பிடல, யார் உடம்புல தேவர் ரத்தம் ஓடுதோ அவங்க வாங்கன்னு கூப்பிடல, யார் உடம்புல மறவர் ரத்தம் ஓடுதோ, யார் உடம்புல உடையார் பள்ளர் முத்தரையர் ரத்தம் ஓடுது, செட்டியார் ரத்தம் ஓடுதுன்னு தனித்தனியா அவங்களை கூப்பிடல. யாரு உடம்புல ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் வாடான்னு கூப்பிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்லாம் தமிழர்லாம் ஒன்னா வாடான்னு கூப்பிட்டுருக்காரு மருதீரர்கள். உங்க ஒட்டுமொத்த எட்டு வருடம் கழித்து அவர்கள் மீண்டது போல இந்த மண்ணுல இந்த சிவகங்கை சமய சீமைய நம்ம கைப்பற்றணும். அந்த அதோட வெற்றி தான் நேற்று நாங்க உறுதி செஞ்சிட்டோம். இந்த கூட்டம்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக வெற்றி பெற இருக்கின்ற என் அன்பு சகோதரி எழிலரசி அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண்ணிலே எம் வீரம் பெரும்பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள் ஆட்சி செய்த இந்த மண்ணிலே எமது பாட்டன்கள் மருதிருவர்கள் அரசாண்ட இந்த மண்ணிலே என்னை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக உங்களிடத்தை அறிமுகம் செய்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சியும் பேர் உவகையும் அடைகிறேன். இருபத்தி ஆறு தொடங்கி ஒரு நான்கு ஐந்து நாட்களாக தேனீக்கள் போல வே வேலை செய்து கொண்டிருக்கும் சிவகங்கை தொகுதியின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா கோட்டைக்குமார் அவர்கள், ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள், அண்ணன் ரமேஷ் அவர்கள், குகன்மூர்த்தி அவர்கள், அண்ணன் செழியன் அவர்கள் மற்றும் இங்கு சிறப்பு உரை ஆற்ற வந்திருக்கும் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். தேர்தல் நாள் வந்து போச்சு, நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க உங்களை தேடி வந்துட்டு இருக்கோம், மக்களை தேடி வர்றோம். ஏன் வர்றோம்? பணம் கொடுக்க வர்றோமா, இல்ல வேற ஏதாச்சும் பொருட்கள் கொடுக்க வர்றோமா? உங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு எப்படியெல்லாம் தீர்வு காணலாம், அதை எப்படியெல்லாம் சரி செய்யலாம் என்று மக்களை அணுகி கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் வந்து எங்க கட்சி பொறுப்பாளர் பிள்ளைகள் ஒவ்வொரு ஊர்களாக, ஊராட்சிகளாக, ஒன்றியங்களாக சென்று மக்களை நேரடியா சந்திச்சு வாக்கு சேகரிச்சுட்டு வர்றாங்க. ஆனா உங்ககிட்ட ஓட்டை வாங்கி ஏழு முறைக்கு மேல இந்த காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு தவணைக்கு மேல பல துறைகளின் அமைச்சராக ஐயா சிதம்பரம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ரெண்டு தடவை ஐயா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் உங்களை சந்திக்க வந்தாங்களா, இல்ல உங்களை எடுத்து ஓட்டு கேட்டு வந்தாங்களான்னா வந்திருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி பேரம் நடந்துகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஐம்பது சி மாறுதா இல்ல நூறு சி மாறுதாங்கிறது தான் அவங்களோட கவலை. இனிமேலும் உங்களை தேடி வருவாங்களான்னா வரமாட்டாங்க. ஆனா தேர்தல் நாள் அறிவிச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா பணத்தை கொடுக்கறதுக்கு. அதுவும் அவங்க காங்கிரஸ்கார நேரம் வரமாட்டாங்க. அவங்களுடைய சங்கத்தை ஆளு அனுப்பி வைக்கிறேன் இருடான்னு சொல்லி Dmk காரங்களை அனுப்பி வைப்பாங்க. அவங்கதான் வந்து பணத்தை எடுத்துட்டு உங்களை அணுகுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எட்டு தடவைக்கு மேல, எட்டு தடவைனா எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பது வருடங்களாக காங்கிரஸ்காரர்கள் நம்மளுடைய ஓட்டை வாங்கி கொண்டு டெல்லியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல, ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல இந்த தொகுதிக்காக. இருந்தும் தைரியமா மக்கள்கிட்ட பணம் கொடுத்தா அவங்க வாக்கு செலுத்துவாங்கிற தைரியம்.
ஒரு தவணை கூட இந்த தொகுதியை எட்டி பார்க்கல. ஐயா சிதம்பரம் அவர்களும் எட்டி பார்க்கல, ஐயா கார்த்தி சிதம்பரம் அவர்களும் எட்டி பார்க்கல. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, அவங்க இந்த தொகுதிக்கு பண்ண நல்லது ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒண்ணு இருக்கா சொல்லுங்க. எந்த தைரியத்துல அவங்க வந்து வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க உங்கள்ட்ட? அவங்க இங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க, லண்டன்ல தான் இருப்பாரு ஐயா கார்த்தி சிதம்பரம் அவர்கள். ஏன்னா ஐயா மன்னர் வீட்டு கண்ணுக்குட்டி, லண்டன்ல இருப்பா அப்படி, நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பாப்பா அப்படி, சீரியலை பத்தி பேசுவாரு, தொகுதியை பத்தி பேச மாட்டாரு. இந்த சிவகங்கை தொகுதியை சிங்கப்பூராக மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்ன ஐயா சிதம்பரத்தின் வாக்குறுதி என்னாச்சு? இன்னைக்கு உட்கார்ந்து சொல்றாரு, என்னைக்குதான் வெளியில வந்திருக்காங்க அப்பனும் பிள்ளையும். அப்பனும் பிள்ளையும் இன்னைக்குதான் டெல்லியில இருந்து இறங்கி வெளியில வந்திருக்காங்க மனசு வந்து. இன்னைக்கு சொல்றாரு ஐயா Modi ji அவர்களுக்கு தமிழ் மீது இருக்கிற பற்று வந்து தமிழர்கள் மீது இல்லையா? ஒரு நகைச்சுவை பார்த்திருப்பீங்க, வடிவேலு நகைச்சுவை. இந்த குரங்கு பொம்மை என்ன விலை ஐயா, அது கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஐயா சிதம்பரம் சொன்னது. இவர் வந்து Modi ஜியை பத்தி சொல்றாரு. கண்ணாடி இருந்துச்சுன்னா பார்த்து சொல்லிக்கங்க ஐயா சிதம்பரம் அவர்களே. அவருக்கு இல்லதான், Modi க்கு இல்லதான், அவருக்கு தமிழர் இல்ல இல்ல நீங்க தமிழர் தானே, வேட்டி கட்டிய தமிழர் என்று அன்னைக்கு சொன்னீங்கல்ல, சொன்னீங்களா இல்லையா? Modi தமிழர் இல்ல, நீங்க தமிழர் தானே. நீங்க இத்தனை தடவை உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க என்னத்தை கிழிச்சீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க இந்த மக்களுக்கு? அப்புறம் நீங்க Modi யை குறை சொல்லலாம். இந்த பத்தாண்டுகள் தானே அவர் முதல்ல இருந்தாரு, அப்பயும் நீங்க தானே உள்ள வந்து நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தீங்க. நீங்க என்னத்துக்கு குரல் கொடுத்தீங்க? காவிரி நதி நதிநீர் பிரச்சனையில உங்க நிலைப்பாடு என்ன? முல்லை பெரியாறுல உங்க நிலைப்பாடு என்ன? ஏனைய மாநில பிரச்சனைகள் உங்க நிலைப்பாடு என்ன? நீட்டு பிரச்சனையில உங்க நிலைப்பாடு என்ன? நாங்க வேணாம்னு சொல்லி வழக்கு தொடுத்தா உங்க அருமை மனைவியை வச்சு நீங்க வேணும்னு சொல்லி நீங்க தமிழகத்தின் அந்த வழக்கை எதிர்த்து நீங்க வழக்காடுறீங்க. நீங்களே நீங்க வந்து தமிழரின் நலனை பத்தி அக்கறை கொண்டவரா நீங்க? நீங்க எப்படி இந்த வார்த்தையை சொல்ல போச்சு Modi யை பார்த்து? Modi யை பார்த்து எப்படி இந்த வார்த்தை சொல்ல போச்சு? நீங்க முதல்ல ஒழுங்கா இருக்கீங்களா? நீங்க ஆட்சியில இருந்தப்ப ஒழுங்கா இருந்தீங்களா? நீங்க என்னத்தை செஞ்சுட்டீங்கன்னு இப்ப உங்க மகனை வேற அனுப்பி வச்சீங்க. இப்ப மறுபடியும் உங்க மகனை இருந்துட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, கூச்சமே இல்ல, கொஞ்சம் கூட வைக்காம எப்படி உங்களால முடியுது?
போட்டோ இதில் கிளிக் பண்ண முடியாதா?
அதே தமிழர் என்று சொல்லி அதே வேட்டி சட்டையை கட்டிட்டு வந்து மறுபடியும் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் இந்த தேர்தல் ஆணையம் இவங்கெல்லாம் பத்தி சொல்றேன். நாங்க ஒரு நாலு நாளா பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கோம். எப்ப பாப்பா பாப்பா எங்களுக்கு நல்லதா தான் இருக்கு, ஒரே பாதுகாப்பா இருக்கு. சிபிசிஐடி பிரான்ச்ல இருந்து ரெண்டு பேரு, காவல்துறையில இருந்து ரெண்டு பேரு, சர்வேலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு நாலு பேர், அதுக்கு ஒரு காரு, அதுக்கு ஒரு டீசல் பெட்ரோல் எல்லாம் போட்டுக்கிட்டு அதுவும் போக எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வீடியோவை தூக்கிக்கிட்டே அப்படியே அலைஞ்சுக்கிட்டே ஒரு நாலு பேரு, அது போக ஃபிளையிங் ஸ்குவாட் அவங்க ஒரு நாலு பேரு, அதுக்கு ஒரு காரு. எது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் போறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்கிறார்கள், மக்களை எப்படி அணுகு அணுகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க அவசரமா ஒரு மருத்துவத்துக்கு மருத்துவமனைக்கு போவோம், இல்ல அவசர வேலையா போவோம், எங்களை வந்து செக் பண்றீங்க, நிறுத்தி பணம் இருக்கா இல்லையான்னு. அதிகபட்சம் ஒண்ணும் இல்லை, டேஷ்போர்டை திறமா பின்னாடி என்னம்மா இருக்கு, இதுதான் பேருக்கு, சும்மா பேருக்கு இவ்வளவு பண்றீங்களே. இந்த காவல்துறையும் இந்த தேர்தல் ஆணையமும் இப்ப முந்தா நாள் கூட்டத்தை வச்சு கூட்ட முடிவுல வாசல்ல வெளில வரவங்களுக்கெல்லாம் எண்ணி அழகழகா பணத்தை எடுத்து இருநூறு இருநூறு கொடுத்துட்டு இருக்காங்க. இருநூறு ஐநூறு இருநூறு ஐநூறு இருநூறு ஐநூறு இருநூறு. இந்த பிளாக்ல டிக்கெட் விற்பாங்க தெரியுமா? பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து அந்த மாதிரி வாசல்ல நின்னுகிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இருநூறு ஐநூறு இருநூறு. இதை பத்தி அது வீடியோவே வந்துருச்சு, ஆதாரத்தோட வீடியோ வந்து டிவிலையும் வெளியாயிட்டு இருக்கு. ஐயா சிதம்பரம் அவர்களை உள்ள தூக்கி வைக்கிறது, ஐயா கார்த்திக் சிதம்பரம் அவர்களை உள்ள தூக்கி வைங்களேன், உங்களுக்கு அதை செய்ய திராணி இருக்கா? இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நேர்மையா இருக்கீங்களா? பாராபட்சம் பார்க்காம இருக்கீங்களா? எங்க அப்பாவி மக்கள் பொதுமக்கள் பின்னாடியும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பின்னாடியுமே வர்றீங்களே. சரி, வந்ததுதான் வந்திய, எங்கள்கிட்ட ஃபுட்டேஜ் எடுக்கலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எடுத்த வீடியோலாம் ஒரு ஃபுட்டேஜ் கொடுத்துட்டு போங்க, நாங்க வச்சு அதை வச்சு பரப்புரை பண்ணிக்கிறோம், இந்தந்த பகுதிக்கெல்லாம் போனோம் மக்களை சந்திச்சோம்னு சொல்லி பரப்புரை பண்ணிக்கிறோம், தவறாம ஃபுட்டேஜ் வாங்கிக்கோங்கண்ணே. நியாயமா நடக்கணும், தேர்தல் ஆணையமா நியாயமா நடக்கணும். பப்ளிக்கா வச்சு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள பிடிக்கல. காரைக்குடிகள் ஆபீஸ் வச்சு பணத்தை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் பிடிக்கல. சும்மா ரோட்ல போறேன் வரேன் போறேன் வரேன் பிடிக்க வேண்டியது. இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு இப்ப வந்து இங்க ஓட்டு கேக்குறாங்க. இந்த தொகுதியில இருக்க பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு தீர்ந்ததா? சுடுகாட்டுலயே கொஞ்சம் பெரிய சைஸ் சுடுகாடு, எக்ஸல் சுடுகாடுன்னு வச்சுக்கலாம், இல்ல ட்ரிபிள் எக்ஸல் சுடுகாடுன்னு வச்சுக்கலாம். அதுதான் நம்ம சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு. அப்படிதான் இருக்கு. ஒரே கொட்டாய், ஒரே கொட்டாய் உள்ள பஸ் வந்து போகுது, அந்த லட்சணத்துல இருக்கு. எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா நாற்பது வருஷமா கிட்டத்தட்ட நம்ம ஆயுசுல முக்காவாசி காலத்தை தின்ன இந்த காங்கிரஸ் அரசு, இந்த சிதம்பரம் குடும்பம், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை சிதம்பரம் குடும்பம் எது பட்டா எதுவும் எழுதி போட்டு கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? ஏதாவது ஒரு நல்லது ஒரு நல்லது சொல்லுங்க.
குடிநீர் தட்டுப்பாடு அவ்வளவு இருக்கு, பாசன வசதி இல்ல, இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சுத்தமா இல்ல. இரிகேஷன் மேனேஜ்மெண்ட்ல அவங்களோட நிலைப்பாடு என்ன? இரிகேஷனுக்கு சோர்ஸ் என்ன? முதல்ல என்ன வழி? ஆற்று நீர் எதுவும் வர்றதுக்கு எதுவும் முயற்சி பண்ணீங்களா? காவிரி நதி நீர்ல முதல்ல உங்களோட நிலைப்பாடு என்ன? அது இருந்தா தானே அடுத்து ஏதாவது செய்யலாம். முல்லை பெரியாறு உங்க நிலைப்பாடு என்ன? மத்தியில இருக்கிறீங்க, இத்தனை வருஷம் இருந்தீங்க, அந்த நிலைப்பாடை மாநில உரிமையை நீங்க உறுதி செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி பசுமை வாய்ந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியா இருந்திருக்கும், ஒரு மாவட்டமா இருந்திருக்கும். நீங்க நாற்பது வருஷமா அதை ஒட்டி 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 விட்டு அதை பத்தி எதுவுமே சொல்லாம இன்னைக்கு காஞ்ச பூமியா இருக்கு. கேட்டா சிவகங்கை வறட்சி மாவட்டமா? சிவகங்கை வறட்சி மாவட்டமா இல்ல வறட்சி மாவட்டமாக ஆக்கப்பட்டதா? நம்ம தாத்தா பாட்டா காலத்துல ஆரஞ்சு பழத்தை விளைவிச்சு ஏற்றுமதி பண்ண ஒரு பூமி எப்படி வந்து வறட்சி மாநில மாவட்டமா மாறும்? எப்படி மாறும்? இதை நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா? இப்படியே வறட்சி மாவட்டம் வறட்சி மாவட்டம்னு சொல்லி விவசாயம்னா என்னன்னு நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாம ஆக்கிடுவோம். நம்ம பிள்ளைங்க என்ன நினைக்கும்? நம்ம பூமியில விவசாயமே செய்ய முடியாது போலதான் நினைப்பாங்க. நதிநீர் திட்டத்துல உங்க நிலைப்பாடு என்ன? ஏதாச்சும் ஒரு ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா? காவிரி நதிநீர் உரிமையை நீங்க மீட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாம். அது நிறைவேற்றிருந்தாலே இன்னைக்கு இந்த சிவகங்கை சீமை வந்து பசுமை போர்த்திய ஒரு பூமியாக மாறி இருக்கும். ஐயா காமராஜர் ஆட்சியில ஒரு பேச்சு பொருளா இருந்ததுதான் கா காவிரி குண்டாறு திட்டம். அது அப்படியே காத்தோடய போச்சு. அந்த மனுஷனுக்கு நம்ம செஞ்ச பாவம் நாற்பது வருஷமா நம்மளை போட்டு வாட்டுது. இனிமையாச்சும் திருந்தி நல்லா உங்களுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா உங்களுக்கு ஓட்டு போடுங்க. சரி, நதிநீர் திட்டம்னா அப்படி இருக்கு. வேற என்ன சோர்ஸ்? மழை நீர் வருதா? அதை சேமிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? கம்மாயை தூர் வரலாம், குளத்தை தூர் வரலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். எதையுமே பண்றது இல்ல, மக்களையும் பண்ண வர்றது இல்ல. மக்கள் போய் தொட்டாங்கன்னா மன மண்ணை திருடுறேன்னு சொல்ல வேண்டியது. இவங்களும் எந்த திட்டமும் பண்றது இல்ல. ஒரு தொழில்துறை ஒரு தொழில்துறை வளர்ச்சி, ஏதாவது ஒரு தொழில்துறையை சேர்ந்த நிறுவனம் ஏதாவது இங்க வந்திருக்கா? இங்க சிவகங்கை மாவட்டத்துக்கு இல்ல. ஒன்னே ஒண்ணு திருமயத்துல இருக்கு பெல்லுன்னு இருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. அங்க வேலைக்கு இருக்கிறவங்க பூரா எல்லாருமே வட மாநிலத்தவர்கள். நம்ம தமிழ் மக்களுக்கு அங்க வாய்ப்பே இல்லை, சுத்தமா இல்ல. எந்த தைரியத்துல நம்மள்ட்ட ஓட்டு கேட்க வராங்க? அப்ப என்ன இழிநிலையில நம்மள வச்சிருக்கிறாங்க? காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. நாய்க்கு நாய் இருக்குல்ல, நாய் அதுக்கு எலும்பு துண்டை வீசுற மாதிரி கடைசி மூணு நாள்ல ஐநூறு ஆயிரம் வீசுறாங்க. அந்த ஐநூறு ஐநூறு ஆயிரம் வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்திட முடியுமா? நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல குடிநீரை கொடுத்துட முடியுமா? ஆறு திருப்பி வருமா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்க வேணாமா? அந்த காசை அவங்க மூஞ்சில தூக்கி வீச வேணாமா? நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? தமிழர்கள் தமிழர்கள் தமிழர்னு சொல்றீங்க, வேட்டி கட்டவங்களாம் தமிழர் தமிழர்னு சொல்றீங்க. தமிழர்களின் வரலாறு எங்கேயாச்சும் நீங்க உறுதி செஞ்சிருக்கீங்களா? உறுதி செஞ்சிருக்கீங்களா? நீங்க ஓட்டு வாங்கிட்டு போன மண் இந்த சிவகங்கை பூமி. இங்க வரலாற்று பெரும் புரட்சியாக இருந்தார்கள் வேலுநாச்சியார் அவர்களும் மருது பாண்டியர் மருது மருது சகோதரர்கள் அவர்களும். அவர்களுக்கு ஏதாவது சிலை வச்சீங்களா? இந்த சிலையை பாருங்களேன், இந்த சிலையை சத்து திரும்பி பாருங்களேன். நேற்று நாங்க மாலை போட்டோம், அந்த மாலையை தாங்க முடியாது அந்த சிலைக்கு. அந்த மாலையை தாங்க முடியுமான்னு தெரியல அந்த சிலைக்கு. இங்க இருக்க எம்ஜிஆர் சிலை மற்ற சிலை எல்லாம் பெருசா இருக்குது, அந்த மாலையை தாங்க முடியாம விழுந்துரும் போல இருக்கு அந்த சிலை. அப்படி இருக்கு நம்ம வரலாறு. புத்தகத்துல ஜான்சி ராணியை தெரிஞ்ச நம்மளுக்கு வேலுநாச்சியாரை தெரியல. அவர்கள் சமாதி அவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு. அன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போராடுறதுக்கு கூப்பிட்டப்ப முதல் ஆளா போனது இந்த தென்னகத்து இந்த பகுதியில தான் போனாங்க. இன்னைக்கு நாங்களும் அதே மாதிரிதான் உங்களை அழைக்கிறோம். இந்த தென்னகத்து சீமையில இருந்து ஒரு புரட்சி வரட்டும். அன்னைக்கு எட்டு வருஷத்துக்கு கழிச்சு இந்த மண்ணை வந்து மீட்டாங்க. இன்னைக்கு எட்டு முறை காங்கிரஸ் ஆட்சி, எட்டு அஞ்சு நாற்பது வருஷத்துக்கு கழிச்சு கழிச்சு நம்ம இந்த சிவகங்கை சீமையை மீட்போம் மீட்போம் மீட்போம். அதற்கெல்லாம் நீங்க சேர்ந்து வாங்கன்னு உங்களை அழைக்கிறோம். நம்ம கையில இந்த ஆட்சி வந்துட்டா இது என்ன சிலை? இதை விட பெரிய சிலை வெண்கல சிலை வைப்போம். ஐயா மருதிருவர்களுக்கு நம்ம சிலை வைப்போம். ஆட்சி நம்ம கையில வரணும், நம்ம அடுத்த நிமிடமே சிலையை வைப்போம். ஏன்னா அந்த கோரிக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தது அல்ல. ஒரு சமூகத்திற்குள்ள வேலுநாச்சியார் அவர்களையும் மருதிருவர்களையும் அடைக்காதீர்கள். அவர்கள் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, ஒட்டு பெரும் தமிழ் பெரும் சமூகத்தையும் சார்ந்தவர்கள். ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. இன்னைக்கு இந்த சிலை கோரிக்கை வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் சொல்லல, இந்த இந்த சிவகங்கை சீமையில இருக்கிற நிறைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களின் அடையாளம் வந்து வேலுநாச்சியார், எங்களின் அடையாளம் வந்து மருதிருவர்கள், அவங்களுக்கு சிலை வச்சு கொடுங்கன்னு அவர் சேர்ந்த சமூகம் சொல்லல, மற்ற சமூகம் சொல்லுது. ஏன்னா எங்க மண்ணை மீட்டெடுத்தவர் அவர் தான் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அன்னைக்கு மருதிருவர்கள் எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்டாரே தவிர, யாரு மண்ணுல யாரோட உடம்புல அகமுடையார் ரத்தம் ஓடுதோ அவங்க வாங்கன்னு கூப்பிடல, யார் உடம்புல தேவர் ரத்தம் ஓடுதோ அவங்க வாங்கன்னு கூப்பிடல, யார் உடம்புல மறவர் ரத்தம் ஓடுதோ, யார் உடம்புல உடையார் பள்ளர் முத்தரையர் ரத்தம் ஓடுது, செட்டியார் ரத்தம் ஓடுதுன்னு தனித்தனியா அவங்களை கூப்பிடல. யாரு உடம்புல ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் வாடான்னு கூப்பிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்லாம் தமிழர்லாம் ஒன்னா வாடான்னு கூப்பிட்டுருக்காரு மருதிருவர்கள். உங்க ஒட்டுமொத்த பேரையும் தான் அவர் அழைச்சாரு.
இந்துக்கள் இந்துக்கள் தமிழர்கள்னா அந்த தமிழர்களை இஸ்லாமிய இஸ்லாமியர்களை சேர்ந்தவர்களும் உண்டு, கிறிஸ்தவர்களும் உண்டு. இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் அனைத்து சாதியினரையும் அரவணைச்சு ஆட்சி செஞ்சவங்க தான் வேலுநாச்சியார் அவர்களும் மருதீரவர்கள் அவர்களும். அதனால அவங்களுக்கு சிலை வைக்கிற பொறுப்பு வந்து நம்ம எல்லாருக்கும் உண்டு. மற்ற அனைவரையும் விட ஆயிரத்தி எழுநூறுகள்லயே சுதந்திர ரத்தம் சுதந்திர போராட்டத்தை தொடங்கி தன் ரத்தத்தை கொடுத்து இந்த மண்ணை மீட்டு இன்னைக்கு வந்து ஒரு கரும்புலியா கரும்புலியா இந்த மண்ணுல இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க அவங்க. எட்டு வருடம் கழித்து அவர்கள் மீட்டது போல இந்த மண்ணுல இந்த சிவகங்கை சமய சீமையை நம்ம கைப்பற்றணும். அந்த அதோட வெற்றி தான் நேற்று நாங்க உறுதி செஞ்சுட்டோம். இந்த கூட்டம் வந்து நேத்தே நாங்க வெற்றியை உறுதி செஞ்சுட்டோம்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு தான் அந்த கூட்டம், அதுக்குதான் அந்த கூட்டம். அப்ப நம்ம எப்பேற்பட்ட தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் அப்படிங்கறத நம்ம உணரணும். நம்மளோட வலிமை என்னங்கிறத நம்ம உணரணும். இத்தனை இத்தனை ஆண்டுகால நான் கேட்கிறேன், இத்தனை ஆண்டுகால கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, இந்த சிவகங்கை சீமையே வந்து ஸ்தம்பித்து போற அளவுக்கு ஒரு போராட்டத்தை உங்களால எடுக்க முடியாதா? எங்க வரலாற்று பெருமை மிக்க எங்க முன்னோர்களை நீங்க அடையாளப்படுத்தலைன்னா ஒருத்தன் வர முடியாத உள்ள. ஆனா நீ காங்கிரஸ் கட்சிக்காரனா இருந்துட்டு போ, ஏ திமுக கட்சிக்காரனா இருந்துட்டு போ, அதிமுக கட்சிக்காரனா இருந்துட்டு போ, பாஜக வந்துட்டு யாரா வேணா இருந்துட்டு போ, எங்க எங்க முன்னோர்களை அடையாளப்படுத்தலைன்னா ஒருத்தன் உள்ள முடியா வர முடியாதுன்னு நீ உட்கார்ந்து இருந்தன்னா நாற்பது வருஷமா அவனுங்க உங்கள்கிட்ட ஆட்டம் காட்டிட்டு இருப்பாங்களா? ஆட்டம் காட்டிட்டு இருப்பாங்களா? அப்ப தப்பு யார் மேல இருக்கு? தப்பு யார் மேல இருக்கு? நல்ல ஒரு அரசை தேர்ந்தெடுக்காது யார் தப்பு? தப்ப நம்ம மேல வச்சுட்டு அவங்கள சொல்லலாமா? ஒரு திருடங்கையில சாவியை கொடுத்துட்டு திருடு போயிடுச்சுன்னு சொன்னா எப்படி? எப்படிங்கிறேன். திருடங்கையில சாவியை கொடுப்ப நீ, அப்புறம் வீட்டுல உள்ள நகையெல்லாம் போச்சு போச்சு போச்சு, வீட்டுல நகை பத்திரமா இருக்கணும் பத்திரமா இருக்கணும் பத்திரமா எப்படிமா? எங்களுக்கு சிலை வேணும் வேணும் வேணும்னா யார்கிட்ட ஆட்சியை கொடுத்த? யார்கிட்ட ஆட்சியை கொடுத்தீங்க? யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க? இங்கு இந்த சிவகங்கை சீமையில வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கும் மருதியர்களுக்கும் மட்டும் இல்ல, தமிழ்நாடு தழுவிய தமிழர்களுக்கு போராடின ஒவ்வொருத்தருக்கும் அழகுமுத்து போல் தீரன் தீரன் சின்னமலை, முத்தரையர் அரசர்கள் எல்லாருக்கும், வ உ சி சிதம்பரம் எல்லாருக்கும் சிலை வைக்கப்படும். எங்க வரலாற்றை எப்படி அறுபது எழுபது வருஷமா நீங்க இருட்டடிச்சீங்களோ அந்த வரலாற்றை அப்படியே நாங்கள் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், உறுதியா செய்வோம்.
ஒரு வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லை. ஐயா கார்த்தி சிதம்பரம் லண்டன்ல பட்டு கிடக்காரு. நம்ம வீட்டு பிள்ளைலாம் என்ன பண்ணுது? இந்த சிவகங்கை, ராமநாதபுரம் இதை சுத்தியும் சிவகங்கை சீமை ஃபுல்லுமே முழுவதுமாக நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுது. வாழ வேண்டிய வயசுல வாழாம பொண்டாட்டி பிள்ளைங்களோட, தன்னோட பெற்றவங்களுக்காகவும் பொண்டாட்டி பிள்ளைகளுக்காகவும் அவர்களோட படிப்புக்காகவும் வெளிநாட்டுல போய் ஏஜென்சிட்ட பணத்தை கொடுத்துட்டு சிங்கப்பூர், மலேசியா, துபாய்னு போய் கஷ்டப்படுறாங்க. குடும்பத்தை பாக்குறதுக்கு பத்து வருஷம், இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம் கழிச்செல்லாம் வர்றவங்களும் இருக்கிறாங்க. இவங்க தின்னுட்டு இங்க கொளுத்து போய் கூத்தடிக்கிறதுக்கு நம்ம பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல இருக்கணுமா? இல்ல கேக்குறேன், நம்ம வெளில இருக்கணுமான்னு, ஓட்டை இவங்களுக்கு போட்டு வெளில இருக்கணுமான்னு வயித்தெரிச்சலா இருக்கு இந்த மக்களை. இதை பாக்குறதுக்கு, நிலைமையை பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்லை. நேற்று பிரச்சாரத்துக்கு போறோம். அந்த தமராக்கி ஊராட்சி அதை சுத்தி வட்டாரத்துல இருக்க மக்கள்லாம் வந்து நிக்கிறாங்க. எதுக்கு நிக்கிறாங்கன்னு பார்த்தா எல்லாம் நண்டு சுண்டு சின்னது பெருசு நேத்து பிறந்ததெல்லாம் நிக்குது வரிசையா வந்து அப்படி பானா வடிவத்துல அப்படி நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அரசியல் கட்சி யாரோ வர்றாங்க, தேர்தலுக்காண்டி ஓட்டு கேட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எல்லாரும் நிக்கிறாங்க. எல்லாரு கையிலயும் ஒரு கிண்ணம். அந்த கிண்ணத்துல பாத்தீங்கன்னா மஞ்ச மஞ்சளையும் இதையும் போட்டு கரைச்சு வெத்தலையோ ஏதோ இலையோ பிச்சு அதுல போட்டு சின்ன சின்ன கஞ்சி குடிப்போம்ல, சின்ன கிண்ணம், சின்ன கிண்ணி பெருசு என்ன கையில கிடைக்குதோ அதெல்லாம் அதுல எடுத்து போட்டுட்டு ஆரத்தியை கரைச்சி வச்சுட்டு வரிசையா நிக்குதுங்க. விளக்கு வேற, வீட்டுல வைக்க சாமி மாடத்துல வைக்க வேண்டிய குத்து விளக்க அரசியல்வாதி வரவன்னு எடுத்துட்டு வந்து, ஏன்னு கேட்டா ஆரத்தி எடுக்கிறது ஒரு இதுவாவே போயிடுச்சு, அது ஒரு கலாச்சாரமே போயிடுச்சு. அரசியல்வாதிகள் வந்தா ஆரத்தி எடுத்தா பணம் கொடுப்பாங்க அப்படின்னு. அப்ப வந்து யாரு வர்றா என்ன வ- சில பேரு புரிஞ்சு நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் வர்றாங்கன்னு நம்ம பிள்ளைகள் வந்து நிக்கிறாங்க. ஆனா இந்த வயசானவங்க, கொஞ்சம் வி- வி- நம்ம அறியாமையில விழிப்புணர்வு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறவங்க, வயசானவங்க எல்லாரும் அரசியல் கட்சி யாரோ வர்றாங்கன்னு எல்லாரும் வந்து நிக்குது. இந்த பெரியவங்க வந்து நின்னது, நடுத்தர வயசு வந்து நின்னவங்க எல்லாம் கூட கொஞ்சம் இது பண்ணல. இந்த குழந்தைகளை பார்த்தோன்னே எங்களுக்கு நெ- நெஞ்சே வெடிச்சிருச்சு. இந்த இந்த பச்சை பிள்ளைங்க யார் யாருக்காக நாங்க பேசிட்டு இருக்கோமோ, அடுத்த தலைமுறை, வருங்கால தலைமுறை, அவங்களுக்காக தான் நாங்க கத்தி கத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்கெல்லாம் வரிசையா வந்து நிக்குது, கிண்ணத்தை தூக்கிட்டு வந்து நிக்குது. அப்ப எவ்வளவு பெரிய அவல நிலையில இழி நிலையில எங்க பிள்ளைங்க வச்சிருக்கீங்க. நேத்து தான் நான் நினைச்சேன், நேத்து தான் நான் நினைச்சேன், இந்த சிவகங்கை சீமையில நாங்க சபதம் எடுக்கிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். எங்க வீட்டு பிள்ளைய நீ தட்டை தூக்கிட்டு நிக்க வச்சலடா, நிக்க வச்சீங்களா? உங்களை இந்த மண்ணை விட்டு நாங்க விரட்டல. நீ எழுதி வச்சுக்க, நீ நீ எழுதி வச்சுக்க, நீ ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஏன் விட்டு பிள்ளைங்களை ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து நிக்க வச்சீங்களா? இந்த திமுக காரனும் அதிமுக காரனும் உங்களை விரட்டுறா. இது சபதம், இது உறுதி. எப்படி இலங்கையில இலங்கையில எப்படி இந்த ராஜபக்ஷ குடும்பம் இந்த மக்களால ஓட ஓட விரட்டடிக்கப்பட்டுச்சோ, ஓட ஓட துரத்துனாங்களோ, அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் இன்னைக்கு அதிகார பலத்தோட பண பலத்தோட இருக்கணும். எல்லா தலைகீழா மாறும் ராஜா, எல்லா தலைகீழா மாறும்.
எப்படி என் புள்ள தட்டை தூக்கிட்டு நின்னுச்சோ அதே மாதிரி உன் குடும்பம் தட்டை தூக்கிட்டு நிக்கும்டா சொல்றோம் பாத்துக்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாத்துங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடுங்க, நல்ல மருத்துவத்தை கொடுங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளை அப்படி அஞ்சுக்கு பத்துக்கு தட்டை தூக்கிட்டு நிக்க விடுறிய? அந்த ஊர்ல எதுலயுமே போக்குவரத்து வசதி கிடையாது. அந்த சுற்று வட்டாரத்துல எதுலயுமே வந்து போக்குவரத்து வசதி கிடையாது. பொம்பளை பிள்ளைய பள்ளிக்கூடம் போயிட்டு வரணும்னா தூரமா சைக்கிள் ஓட்டிட்டு தான் போயிட்டு வரணும். போக்குவரத்து வசதி அந்த பெரியார் கம்மாயே தூர்வாரல. அங்க சுத்து வட்டாரத்துல இருக்க எந்த இதுக்குமே பாசன வசதி செஞ்சு தரல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொம்பளை பிள்ளைய பஸ் இல்ல, பஸ் விடல, பஸ் ஸ்டாப்பு கட்டி தரல. அப்ப எட்டு வருஷமா எட்டு தவணையா என்னத்தை நீங்க கிழிச்சீங்க? நாற்பது வருஷமா என்னத்தை காங்கிரஸ் கிழிச்சிச்சுன்னு இப்ப எல்லாரும் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட போறீங்க. இப்ப அந்த அவங்க கேக்குறாங்க, ஏமா சைக்கிள்ல பிள்ளைய அனுப்பிடுவோம், வந்துரும் அதுவலும், ஆனா பின்ன திரும்பி வர்றப்ப பாதுகாப்பா வருமான்னு தெரியல அப்படின்னு. ஏன்னா குடி குடி போத டாஸ்மாக் குடி போதையில இருந்துட்டு எப்படி அந்த எவனாவது ஒருத்தன் வம்புழுத்தா என்ன பண்றது அப்படின்னு. நாங்க எப்படி நம்பி நாட்டுல என்னென்னமோ நடக்குது, போது வருது, மதுரையில நடக்குது, பாண்டிச்சேரியில இந்த மாதிரி நடக்குது, நாங்க எப்படிமா நம்பி அனுப்புறதுன்னு கேக்குறாங்க. அப்போ அந்த குக்கிராமத்துல உள்ள போயிருக்கிற மக்களோட வாக்கு உங்களுக்கு வேணும். அந்த மக்கள் போய் வர்றதுக்கு ஒரு போக்குவரத்து வசதி செய்யக்கூடாதா? அதுக்கும் இல்லாத அரசு இந்த மானங்கெட்ட அரசு எதுக்கு நம்மளுக்குங்கிறேன், எதுக்குங்கிறேன். இவங்களை நம்ம நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி என்னத்தை கண்டோம், என்னத்தையா கண்டோம்? எங்க வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போறான்னு போக வேண்டியது, இங்க எந்த நாடாளுமன்றத்துக்கு போய் நல்லா மேசையை தட்ட வேண்டியது. நாங்க வெளிநடப்பு செய்யறோம், எங்களுக்கு பிடிக்கல Pjp Pjp அரசு சொல்லிட்டு வெளில வர வேண்டியது. வெளில வந்து நல்லா மூக்கு முட்டை திங்க வேண்டியது, தின்னுட்டு தூக்கத்தை போட்டு வர வேண்டியது. இவங்க திங்கிற தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறாங்கன்னா அசைவ சாப்பாடு எடுத்துட்டு சைவ சாப்பாடு போட்டு விட்டாங்க. அதுக்குதான் இவங்க போறாங்க. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க பதிலடி கொடுக்க வேணாமா? நம்மளோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை உறுதி செய்ய வேணாமா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? யாருக்கு? எட்டு தடவைக்கு மேல உங்களை ஓங்கி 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 உங்க முகத்திலே அரைஞ்ச அந்த கைக்கு உங்க ஓட்ட போட போறீங்களா? ரத்த சகதியா ஈழத்தின் ஈழத்தின் ஈழப்போரில் ஏம இனத்தவர்களை கொன்று ரத்த கரையோட இருக்கிற அந்த கைக்கு உங்க ஓட்ட போட போறீங்களா? நீட்டு தேர்வுல என் தங்கச்சி செத்தா அனிதா, அது போல எண்ணற்ற பிள்ளைகள் இறந்து போனாங்க. அந்த நீட்டு நீட்டுல வந்து ஐயா நளினி சிதம்பரம் அவர்கள் மனைவி சிதம்பரம் அவர்கள் மனைவி நளினி சிதம்பரம் வாதாடி அதை பெற்றுக் கொடுத்தார்கள். நீதி தேவதையின் கண்களை மூடி அந்த கைகளுக்கு உங்கள் ஓட்டா?
அதெல்லாம் இந்த சிவகங்கை வாழ் மக்கள், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வாழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டு உங்க வாக்கை செலுத்தணும். Pjp ஒரு குறுக்க நடுக்க ஓடிட்டு இருப்பாங்க. மக்கள் ரத்தத்தை உறிஞ்சு கொடுத்தது பூரா அவங்கதான். வரியின் பால் மத வெறியை தூண்டுகிற Pjp அரசாங்கம் இங்க வரவே கூடாது. அடுத்தது ஏடிஎம்கே எடப்பாடியார் தூத்துக்குடியில போராடினப்ப, தூத்துக்குடியில மக்கள் ஸ்டெர்லைட் வேணாம்னு சொல்லி போராடினப்ப காக்கா குருவியை சுடுறது முறை பதிமூணு பேரை சுட்டு கொன்னாரு. நாளைக்கு நம்ம சிவகங்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க போராடினா சுட்டு கொள்வாரு. அவர்கள் நிறுத்தி வைக்கிற வேட்பாளர் தான் இந்த சேவியர் தாஸ். அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? நல்லா யோசிச்சுக்கிடுங்க. அதனால ஓட்டு போறதுக்கு முன்னாடி நல்லா நம்ம எதிர்கால பிள்ளைகள் வாழ்க்கையை யோசிச்சு, இத்தனை வருஷ காலம் யாருக்கு ஓட்டு போட்டோம், நாற்பது வருஷமா என்ன பண்ணாங்க என்ன பண்ணல, இந்த சிவகங்கை சீமை எப்படி இருக்கு, நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்குங்கிறத சிந்தனையில கொண்டு வந்து ஓட்டு போடுங்க. அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்று உங்கள் முன் முழங்கிக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை கொஞ்சம் ஏறெடுத்து பாருங்க. நீங்க ஏறெடுத்து பாருங்க, ஒரு தடவை ஏறெடுத்து பாருங்க. உங்களுக்கு நாங்க காசு கொடுக்கல, எதுவும் பண்ணல, நாங்க கூட்டணி இல்லாம நாங்க வந்து ஆட்சி செய்யறோம், நாங்க சமரசம் வைக்கல, எதுவும் செய்யல, நாங்க சமரசம் இல்லாம நாங்க வந்து சண்டை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த அடிப்படை தேவைகள் நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த பாசன வசதிகள், தொழில்துறை வளர்ச்சி, பெண்களின் பாதுகாப்பு எல்லாம் உறுதி செய்யப்படும். இந்த வேலுநாச்சியார் இந்த ஆண்ட இந்த பூமியில ஒரு பெண் வேட்பாளர் நிக்கிறது நான் பெருமை அடைகிறேன். அதுவும் நாம் தமிழர் கட்சியில இருபது பெண் பிள்ளைகள், இருபது ஆண் பிள்ளைகள், நானும் ஒரு இருபது பெண் பிள்ளைகள் ஒரு பெண் பிள்ளையா இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன். எல்லாத்தையும் உன் கற்றுணர்ந்த மக்கள் உங்களுக்கு இதை தவிர வேற எதுவும் நான் சொல்ல தேவையில்லை. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நாடாளுமன்றத்துல உங்கள் குரலாய் நான் ஒலிப்பேன் என உறுதி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.